ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு அடுத்து இரண்டாம் பாவம்னு சொல்கிறோம் இல்லையா, இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் பாவத்தை வச்சு அந்த ஜாதகருக்கு எந்தெந்த மாதிரியான பல பலன்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். அதாவது ஒரு ஜாதகத்தில் முக்கியமான பாவமாக முதல் பாவமாக லக்கணம் இருந்துகிட்டு இருக்குது. அதற்கடுத்து இரண்டாவது கட்டம் லக்கணத்துக்கு அடுத்து வலதுபுறமாக எண்ணி வரும் பொழுது இரண்டாவது கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ஒரு மனுஷாளுக்கு இந்த உலகத்தில் தனவரவு அப்படிங்கிறது தாராளமாக கிடைக்குமா, அல்லது யதார்த்தமாக கிடைக்குமா, அல்லது எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்குமா, அல்லது ஏராளமாக கிடைக்குமா, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம ஆசைப்பட்டது அப்படிங்கிறத விட உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் பாவத்தை பார்க்கும் பொழுது திரண்ட செல்வத்துக்கு உண்டான யோகம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குதா அப்படிங்கிறத மிக மிக துல்லியமாகவே தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது ஒன்று. இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம நிகழ்ச்சியில் Astro 360 நிகழ்ச்சியில் கடந்த 7-8 வருஷங்களுக்கு முன்பாகவே தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் நிறைய பேர் இந்த உலகத்தில் வந்து தேவையில்லாத தடுமாற்றத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் ஏதாவது ஒரு வகையில் தனம் கிடைக்குமா அல்லது பணம் கிடைக்குமா அப்படிங்கிற விஷயத்தில் இந்த கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது யதார்த்தம். இருந்தாலும் உங்களுடைய விருப்பத்துக்கேற்ப ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான விரிவான விளக்கங்களோடு Astro 360 நிகழ்ச்சியில் ஒவ்வொரு விதமான ஜாதக கட்டங்களுக்கும் விரிவான விளக்கங்கள் கொடுக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம் மட்டுமல்ல, தன குடும்பம். ஒரு மனுஷாளுக்கு எந்த வயசுல குடும்பம் அமையுது அப்படிங்கிறது, எவ்வளவுதான் திறமையானவராக இருந்தாலும் எவ்வளவுதான் செல்வந்தராக இருந்தாலும் அவருக்கு பெருமை அப்படிங்கிற ஒரு அம்சம் எப்ப கிடைக்குது? திருமணம் ஆனதுக்கு அப்புறம் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆண்களை பொறுத்தளவுக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறத விட பெண்களை பொறுத்தளவுக்கு மறுஜென்மம் எடுத்த மாதிரி ஒரு புது வாழ்வு அமையுது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அந்த மாதிரியான திருமணம் அப்படிங்கிறது சின்ன வயசுலேயே திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏக்கப்பட்டு, திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு, திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து எதிர்பார்த்து இருந்துட்டு இருந்தால் கூட எந்த வயசுல திருமணம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை துல்லியமாக சொல்லக்கூடிய ஒரு மெல்லிய இடம் இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறத யாரும் மறந்துட முடியாது. அதாவது சாஸ்திரப்படி அப்படிங்கிறத விட சட்டப்படி திருமண வயசு அப்படிங்கிறது 21. ஆனால் ஜாதக கட்டப்படி உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது எப்ப அப்படிங்கிறத மிக மிக துல்லியமாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இடமாக இந்த இரண்டாம் பாவம் அமையுது. இந்த இரண்டாம் இடம் குடும்பத்தை கொடுக்குது அப்படிங்கிறத விட எந்த மாதிரியான குடும்பம் அமையுது அப்படிங்கிறத விட திருமணம் ஆனதுக்கப்புறம் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைஞ்சவங்களும் உண்டு. திருமணம் ஆனதுக்கப்புறம் ஏன் தான் திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு திருமண வாழ்க்கையில கலக்கப்பட்டவங்களும் உண்டு அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி உங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து சந்தோஷமானதாக அமையுமா அல்லது சங்கடமானதாக அமையுமா அல்லது சஞ்சலமானதாக அமையுமா அப்படிங்கிற விஷயத்தை வந்து சரளமாக தெரிந்து கொள்ளக்கூடிய இடமாக இந்த இரண்டாம் இடம் அமையுது அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, உங்களுக்கு அமையக்கூடிய வரனாக இருந்தாலும் பெண் சம்பந்தமாக இருந்தாலும் சொந்த பந்தத்தில் அமையுமா அல்லது நெருங்கிய உறவுகளில் அமையுமா அல்லது வந்து ஒன்றுவிட்ட உறவுகள் அமையுமா அல்லது சொந்த பந்தம் இல்லாமல் புது சொந்தமாக திருமணம் அமையுமா அல்லது மாற்று மதத்தில் வந்து ஏற்றுக்கொள்கிற மாதிரி திருமண வாழ்வு அமையுமா, இந்த மாதிரி விஷயங்களை வந்து உங்களுடைய மனசுக்கு தெரியாத எவ்வளவோ விஷயங்களை வந்து அந்த திருமண சம்பந்தப்பட்ட சூட்சுமங்களை வந்து வெளியில சொல்ல முடியாத மிகப்பெரிய விளக்கங்களை இரண்டாம் இடத்தை வச்சு தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி வாக்கு, அதாவது கடன் வாங்கின இடத்துல சொல்லுவோம் இல்லையா, இந்த தேதியில உங்க பணத்தை திருப்பி கொடுத்துட்றோம் அப்படின்னு வந்து தெளிவாக உறுதியாக வாக்கு கொடுத்து கடன் வாங்குவோம். ஆனால் அந்த தேதியில சரியான வகையில கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம தடுமாற்றம் நிறைய பேருக்கு ஏற்படுது இல்லையா? அந்த மாதிரியான தடுமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, உங்களுடைய வாழ்க்கையில சொல்லி வச்ச மாதிரி முன்னேறக்கூடிய அம்சங்களை கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை தன குடும்ப வாக்குஸ்தானம் என்று சொல்லப்படுகிற இரண்டாம் இடத்தை வச்சு தெரிஞ்சுக்க முடியும். இது மட்டுமல்ல, இந்த மாதிரி இரண்டாம் இடத்துல வந்து இன்னும் பல்வேறு வந்து வெளியில சொல்ல முடியாத நுணுக்கமான விஷயங்களை கூட நம்ம வந்து அனுமானிக்க முடியாத விஷயங்களை கூட ஆழமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது அற்புதமான விதி. யூடியூப்ல ராஜயோகம் டைப் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் ஆழமான அற்புதமான விஷயங்களை தெளிவாக அருமையாக பெருமையாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா?
தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.